Hello friends, welcome back to my channel. நான் சோபனா. இது திங்கக்கிழமை எடுத்திருந்த வீடியோ. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு பார்த்துடலாம். காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு டீக்கு வச்சுட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் தான் பூரி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பூரி மாவு பிணைஞ்சிக்கிட்டு இருக்கேன். சைட் டிஷ்ஷாக உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணலாம்னு இருந்தோம். அதுக்கப்புறம் மட்டனும் சிக்கனும் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. சரி மட்டனவே குழம்பா வச்சிடலான்ட்டு அதுக்கப்புறமா டிசைட் பண்ணியிருந்தேன். பூரிக்கு மாவு பிணையிறதுக்கு கொஞ்சமாக சுகரு, ரவை, தேவையான உப்பு போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா மாவை டைட்டாக பிணைஞ்சி எடுத்துக்கிட்டேன். நல்லா டைட்டான பக்குவத்தில் மாவை நல்லா அடித்து பிணைஞ்சு வச்சுக்கிட்டேன். அப்படியே ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். டீயும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரெண்டு பேரும் ஆற்றி குடிச்சிக்கிட்டோம். ரிலாக்ஸாக உட்காந்து டீயை குடித்ததுக்கப்புறமா மட்டனை வேக வச்சுக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துட்டு மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு குக்கரில் நல்லா 4 விசில் டு 5 விசில் வேக வச்சுக்கலாம். மட்டன் நல்லா வெந்ததுக்கப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ் போட்டு 2 கையளவு சின்ன வெங்காயம், தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா வேக வச்ச மட்டன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலர்னதுக்கப்புறம் மசாலோட மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். தேங்காய் ஊற்றி கொதிக்க வச்சா போதும். டைம் இல்லாதனால நான் குக்கரில் 2 விசில் வச்சுக்கிட்டேன். 2 விசில் வந்ததுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா பூரி, சப்பாத்தி, சாதத்து கூட சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனலாக ஒரு தாளி போடுறதுக்கு தாளிப்பு கரண்டில் கொஞ்சமாக எண்ணெய், சோம்பு, கடல் பாசி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா குழம்புல ஆட் பண்ணிட்டு லைட்டாக கிளறணும். நல்ல வாசனையாக இருக்கும். குழம்பு ரெடி பண்ணிவிட்டு பூரியும் போட ஆரம்பிச்சிட்டேன். அக்கா தேய்ச்சி தேய்ச்சி கொடுத்தாங்க. நான் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிட்டேன். சண்டே வருஷ பருப்புனால நான்வெஜ் எதுவும் எடுக்கலை, அதனால தான் மண்டே எடுத்திருந்தோம். ஃபைனலாக பூரியும் பொரித்து எடுத்துட்டேன். பிளேட்டில் வச்சு மட்டன் குழம்பை வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக சாப்பிட்டாச்சு. நாங்கள் மட்டும் தனியாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ 2 நாளாகவே எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு அது ஒரு தனி ஃபீலாக இருந்துச்சு, ஜாலியாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு துணியெல்லாம் சேர்ந்து போயிடுச்சு. 2 நாளாக துணி துவைக்கலை. ஆள்லாம் வந்திருக்கவும் நிறையா துணி சேர்ந்துருச்சு. அதை வந்து 2 ஷிஃப்ட்டாக மாற்றி மாற்றி போட்டு துவைச்சிக்கிட்டு இருந்தேன். நான் துணி துவைக்கிற கேப்பில் மீனையும் சிக்கனையும் நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதை வந்து குழம்புக்கு தனியாக, வறுவலுக்கு தனியான்னு பிரித்து வச்சுக்கிட்டோம். ஃபிஷ் ஃப்ரைக்கு ஃபஸ்ட்டு மேக்னேட் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்தேன். அக்கா போட்டு மேக்னேட் பண்ணியிருந்தாங்க. ஒரு பவுலில் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறமா மீனில் மசாலாவை மேக்னேட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க.
மேக்னேட் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. சிக்கன் 65க்கும் மசாலா சேம் இதே தான் போட்டிருந்தோம். அதையுமே நல்லா மேக்னேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. என்னுடைய அக்கா நல்லா மீன் குழம்பு வைப்பாங்க. சரி அவங்களே வைக்க சொல்லலான்ட்டு அவங்கள தான் வச்சுட்ருக்காங்க. கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்து அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், ஒரு கையளவு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. 2 தக்காளி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 3 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா லெமன் சைஸ் அளவு புளியை நல்லா கரைச்சி சேர்த்துக்கிட்டாங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம். ஊற்றி நல்லா கிளறினதுக்கப்புறமா நல்லா கால் மணி நேரம் அளவுக்கு கொதிக்க வச்சுட்டோம். நல்லா எண்ணெய்னா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மீனை சேர்த்து 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சோம். சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சைடிலே மீன் ஃப்ரையும் சிக்கன் 65க்கும் பொரிச்சு எடுத்துக்கிட்டோம். ரெண்டு பேருமா சேர்ந்து சேர்ந்து பண்ணுறனால எங்களுக்கு பெருசாக எதுவும் டைம்னஸ் தெரியலை. எல்லாத்தையுமே டக் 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 டக்குன்னு பண்ணி முடிச்சிட்டோம். இங்கே எல்லாருக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு டிஷ்ஷு பிடிக்கும். சரி எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குவோம். பிள்ளைங்களுக்கு அந்தளவுக்கு மீன் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன் நல்லா சாப்பிடுவாங்க. ஃபைனலாக பிளேட்டில் பொரிச்ச மீன், சிக்கன் 65, சூடான சாதம், மீன் குழம்பு, கொஞ்சமாக மட்டன் குழம்பு. இதே மாதிரி ஆளுங்கன்னா வந்தால் தான் எல்லா டிஷ்ஷையுமே தட்டில் பார்க்க முடியும். நாம் மட்டும்தான் ஏதாச்சும் ஒன்றை மட்டும் எடுத்து 2 நாளை ஓட்டிக்கிறது. மதியானமும் நல்லா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு தோசைக்கல் வாங்குறதுக்கு டவுன் ஹால் போயிருந்தோம். அங்கே இரும்பு கடை இருக்கும். ஆல்ரெடி நான் இந்த கடைக்கு போயிருக்கேன். சரி அதே கடையிலே வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நம்ம வீட்டில் இருக்க வடை சட்டி எல்லாமே இந்த கடையில் தான் வாங்கியிருந்தேன். சரி தோசைக்கல்லும் இதே கடையில் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அப்போ வாங்குறப்ப ரேட்டெல்லாம் கொஞ்சம் அஃபர்டபுளாக இருந்துச்சு. இப்போ எல்லாமே சரியான ரேட்டே ஆயிடுச்சு. தோசைக்கல்லை வாங்கிட்டு வீட்டுக்கு தேவையான பொருள்லாம் கொஞ்சம் இருந்ததையும் பார்த்துக்கிட்டோம். இந்த இடிக்கல் என்கிட்ட இல்லை, அதுவும் அதுக்கப்புறம் சல்லடை மாதிரி இருக்கும், அதுவும் வாங்கியிருந்தேன். அது ரெண்டும் எனக்கு வேணும்னு. சுற்றிலும் எல்லாத்தோடைய ரேட்டையும் மட்டும் கேட்டுட்டு அப்படியே வச்சுட்டு வந்தாச்சு. எல்லாமே இப்போ கொஞ்சம் கூட தான் விற்கிது. எல்லாமே வாங்கினதை பில் போட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் வீட்டுக்கு வரப்பையே ஒரு 9 o'clock ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். நான் ஒரு தோசைக்கல், அக்கா ஒரு தோசைக்கல், அக்காவுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி, எனக்கு இடிக்கல், ஒரு மேஷரு, அதுக்கப்புறம் பேத்துக்கும் ஒரு கத்தி, எனக்கு ஒரு சல்லடை, இது மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரெண்டு
இந்த பொருளெல்லாம் தான் வாங்கியிருந்தோம். இந்த பொருள் மட்டுமே 1100 ரூபா வந்துருச்சு.
அவ்வளோ.
அவ்வளோதான், நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்னொரு விளாக்ல பார்க்கலாம்.